ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைத்து அழுவதிலே வீணாகிவிட்டது. இனிமேல் நீ வாழப்போகும் வாழ்க்கை அவ்வாறு இருக்காது தங்கமே. அப்பாவை முழுமையாக நம்பிவிட்டாய் அல்லவா? நீ விரும்பிய எந்த உறவாக இருந்தாலும் உன் அருகில் நான் வர செய்வேன். உன்னுடைய பெற்றோராக இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், நீ விரும்பியவராக இருக்கலாம், உன்னுடைய குழந்தையாக, நட்பாக, யாராக இருந்தாலும் சரி, நீ எந்த உறவை பிரிந்து இப்பொழுது மன கஷ்டத்தில் உள்ளாயோ அந்த உறவை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இல்லாமல் உன் அப்பா நான் பார்த்து கொள்ளப் போகின்றேன். நீ விரும்பியவர்களையும் நீ வேண்டியதையும் நீ என்னிடம் கேட்டதையும் அப்பா நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். உன்னை சுற்றி உள்ள அனைவரையும் உன் வசம் படுத்தப் போகின்றேன். உன் கவலைகள் அனைத்தையும் இப்பொழுது என் காலடியில் வைத்துவிடு. நான் பார்த்து கொள்கின்றேன். நான் பார்த்து உனக்கு ஏற்ற தீர்வை நான் கொடுக்கின்றேன் தங்கமே. நீ நினைத்தது போல் வாழ்க்கை அவ்வளவு கஷ்டமாகவும் இல்லை, அவ்வாறு இருக்கவும் உன் அப்பா நான் விடமாட்டேன். உன்னை சுற்றி உண்மையான உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று உனக்கு நான் அடையாளம் காட்டுகின்றேன். நீ நினைக்கும் எல்லாம் உன் கையில் வந்து சேரும் நேரமும் காலமும் வந்துவிட்டது தங்கமே. நீ நேசித்தவர் உன் வசம் வரப்போகின்றார். உன்னுடைய பொறுமைக்கான பரிசு இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நிச்சயம் கூடிய விரைவில் அவை உன் கையில் வந்து சேரும். என் பிள்ளை என்றுமே நல்ல எண்ணம் கொண்டவர். அவருடைய மனதிற்கு எப்பொழுதும் நன்றாகவே இருப்பார். என் அருள் ஆசி அனைத்தும் என் பிள்ளைக்கு மட்டுமே நான் கொடுப்பேன். நன்றாக ஜெயமாக வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.